கூற்றேருருவிற் குரலாய் கூற்றேருருவிற் குரலாய் நில நீரேற்றான் எந்தை பெருமானூர் போல் சேற்றேருழவர் கோதை போத்தூண் கோற்றேன் முரலும் கூடலூரே கூடலூரே. கூற்றேருருவிற் குரலாய் நில நீரேற்றான் எந்தை நில நீர் ஏற்றான் எந்தை கூற்றேருருவிற்குரலாய் நில நீரேற்றான் எந்தை பெருமானூர் போல் சேற்றேருழவர் சேற்றேருழவர் கோதை போத்தூண் கோற்றேன் முரலும் கூடலூரே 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 கூடலூரே. நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் அப்படிங்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு நாளும் பல அற்புதமான தகவல்களை நாம் பார்த்தபடி வருகின்றோம். அதுல 108 திவ்ய தேசத்தினுடைய ஒரு பெருமை என்ன அப்படின்னு பார்த்து வருகின்றோம். சோழ நாட்டு திவ்ய தேசங்களை பற்றி தான் நம்ம ஸ்மரித்து கொண்டு வருகின்றோம். அந்த விதத்துல 7 திவ்ய தேசங்களுடைய ஒரு பெருமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இன்றைய தினம் 8வது திவ்ய தேசத்துக்குள்ள நுழையிறோம். இந்த 8வது திவ்ய தேசத்திற்கு திருக்கூடலூர் அப்படிங்கிறது தான் திருநாமம்.
கூடல் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் மதுரையில இருக்கக்கூடிய கூடல் அழகர் முதல்ல நினைவுக்கு வரும். அவர் வைகை கரையில் இருக்கக்கூடியவர், இவர் காவிரி கரையில இருக்கக்கூடியவர். ரெண்டுமே கூடலூர் தான். அதை தென் கூடலூர் என்று சொல்வதும் இதை வடகூடலூர் என்று சொல்வதும் வழக்காக இருக்கின்றது. அது மாதிரி ஆடுதுறை கூடலூர் அப்படின்ட்டு இந்த பெருமாள் கோவிலுக்கு பெயர். ஆடுதுறை கூடலூர் ஜெகத்ரட்சக பெருமாள் என்று பெயர். தமிழ்ல இன்னும் அழகு, வையம் காத்த பெருமாள் அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு திருநாமமானது இருக்கின்றது. அதே போல ஆழ்வார்களுடைய பாசுரம் அப்படிங்கும் பொழுது பெரிய திருமொழி 10 பாசுரங்களை ரொம்ப அழகாக பாடி உள்ளார் திருமங்கை மன்னன். இந்த 10 பாசுரங்கள்ல கூடலூருடைய ஒரு பெருமை என்னங்கிறத சொல்கின்றார். ஒவ்வொரு இடத்துலையும் புகுந்தான் ஓரூர், புகுந்தான் புகுந்தான் அப்படின்னு சொல்கின்றார். அதனால புகுந்தான் ஊர் அப்படின்னு இதை சொல்கின்றார்கள். இந்த க்ஷேத்திரமானது வராக க்ஷேத்திரம். வராக க்ஷேத்திரம் அப்படின்னு சொன்னா ரொம்ப விசேஷமான ஒன்று. எதனால் அப்படின்னு பார்த்தா சரித்திரம் எப்படி இருக்கு, பிரம்மாண்ட புராணத்திலையும் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. இங்கு வராக சுவாமியாக இறைவன் அவதாரம் எடுக்கின்றார். வராகமாக அவர் அவதாரம் எடுத்து பூமியை ரட்சிக்கின்றார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஹிரண்யாக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அசுரனானவன் பூமியை சுருட்டுகின்றான். இந்த பூமியை சுருட்டுவது அப்படிங்கிறது எப்படி முடியும்? பூமிக்கு மேலே இருந்தபடிக்கு அதை சுருட்ட முடியாது. பூமிக்கு கீழே இருந்தபடி தான் அதை அப்படி தூக்கி எடுத்துக்கொள்ள முடியும் இல்லையா? தூக்கி அப்படி சுருட்டி கொள்ள முடியும். இதற்கு ஒரு உதாரணமா நம்ம எப்படி யோசிக்கலாம் அப்படின்னா, இப்ப நம்ம ரயில்ல போறது அப்படின்னு ஒண்ணு உண்டு. ரயில்ல நம்ம படுத்துக்கிறதுக்கு பர்த் அப்படின்னு இருக்கு இல்லையா? 3 பர்த் அப்படிங்கிறது இருக்கு. இதுல இந்த மேல் பர்த்ல இருக்கிறவங்களால நடு பர்த் அப்படிங்கறத ஆக்சஸ் பண்ண முடியாது, தூக்கி அவங்களால போட முடியாது. ஆனா கீழே இருக்கக்கூடியவர்கள் தான் கீழேந்து அந்த நடு பர்த் அப்படி எடுத்து போட முடியும். அந்த மாதிரி தான் பூலோகத்துக்கும் கீழே போய் பூமியானவளுக்கு ஒரு ஹிம்சை என்று சொல்லக்கூடியதை ஹிரண்யாக்ஷன் தருகின்றான். அப்படிப்பட்ட நேரத்தில் தன்னுடைய பிராட்டியான பூமியை காக்க வேண்டும் என்று பெருமாள் எடுத்த அவதாரமானது வராக அவதாரம். அந்த வராக அவதாரத்தை அவர் எடுத்த பொழுது குத்தி உள்ள போகணும் இல்லையா? அவர் குத்தி அப்படி உள்ள போய் முதல் முதல்ல வந்த இடம் எது அப்படிங்கிறது இந்த ஆடுதுறை. அதே வராக சுவாமி, பூ வராக சுவாமியாக அவர் இருக்கக்கூடிய இன்னொரு க்ஷேத்திரம் திருக்கோவிலூர்ல இருக்கின்றது. அப்படி இறைவன் பூவராகமாக எழுந்தருளியக்கூடிய கோவில் ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்னு சொன்னால் கூட அது Divya Desam அப்படின்னு சொல்லப்படுவது கிடையாது, ஸ்வயம் பக்த க்ஷேத்திரம் அப்படின்னு தான் சொல்றோம். திருமங்கை மன்னன் இங்க ஆடுதுறையில இருக்கக்கூடிய இறைவனை பாடி உள்ளார். ஆனால் அவரே அங்க ஸ்ரீமுஷ்ணத்துல இருக்கக்கூடிய சுவாமிய பாடல. இது நிறைய பேர் ஆச்சரியமா ஒரு ஆய்வு செய்யறதெல்லாம் உண்டு. அப்படி செய்த பொழுது எல்லாருக்கும் மனசுல என்ன தோன்றியது அப்படின்னு பார்த்தா, எப்படியும் இறைவன் புகுந்த இடத்தை பாடிவிட்டார் இல்லையா? அதனால் அந்த இடத்துல இறைவன் காத்து ரட்சித்து பூமியை தன்னோடு வைத்திருக்கின்றார். ஆனால் காக்க வேண்டும் என்று அவர் முதலில் நுழைந்த இடமானது இந்த திருத்தலம் தானே. அதனால் இவர்தான் வையம் காத்த பெருமாள், இவர்தான் ஜெகத்ரட்சக பெருமாள் என்று இவரை பாடினாலே அவரை புகழ்ந்ததற்கு அது சமானமாக இருக்கும் என்று திருமங்கை மன்னனுக்கு தோன்றியதோ என்னவோ அந்த பெருமாளை பாடாத இந்த பெருமாளை பாடினார். அப்படி பாடினதுனால என்னாச்சு? இந்த பெருமாள் 108 திவ்ய தேசங்களுக்குள்ள வந்தாச்சு. 108 திவ்ய தேச பெருமாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த க்ஷேத்திரமானது 8வது க்ஷேத்திரமா நம்ம பார்த்து கொண்டு வருகின்றோம். ஆடுதுறைங்கிறது எங்க இருக்கு? திருவையாறுல இருந்து கும்பகோணம் போற வழியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் தான் இந்த ஆடுதுறை அப்படிங்கிறது. அங்க இந்த பெருமாள் ஆச்சரியமா வையம் காத்த பெருமாள், ஜெகத்ரக்ஷக பெருமாளாக நம்ம அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். வராக சுவாமியாக அவர் புகுந்த முதல் இடம். ஆழ்வார் பாசுரத்திலேயே புகுந்தானை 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 அப்படின்னு சொல்லி புகுந்தான் பெருமாள் என்றே இந்த பெருமாளுக்கு ஒரு அழகான பெயர் உண்டு. அப்படிப்பட்ட பெருமாள் இங்கு வேறு யாருக்கு ஆச்சரியமான அனுகிரகங்கள் எல்லாம் பண்ணிருக்கார் அப்படின்னா, சூரிய வம்சத்தை சேர்ந்த ஒரு மாமன்னன் யாரு அப்படின்னா அம்பரீஷ சக்கரவர்த்தி அப்படின்ட்டு பெயர். நவவித பக்தி நமக்கு தெரியும் இல்லையா? ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ அப்படின்ட்டு ஸ்ரவண பக்தி, கீர்த்தன பக்தி, தாசிய பக்தி, சக்கிய பக்தின்னு பலவிதமான பக்தியை பத்தி நம்ம சொல்றோம். ஆனால் இதெல்லாத்துக்கும் மகுடம் வைத்தது போல ஒண்ணு உண்டு. அதற்கு என்ன பெயர்னு பார்த்தா நிஷ்காமிய பக்தின்னு பெயர். இந்த நிஷ்காமிய பக்திங்கிறது அவ்வளவு எளிமையில யாருக்குமே லபியாது. ஏன்னா அவ்வளவு கஷ்டம். நிஷ்காமியம்னா என்ன? எதன் மேலையும் ஆசை இல்லாத ஒரு பக்தி. ஆசை என்பது ஒரே ஒரு இடத்துல தான் பெருமாளை பக்தி பண்ணணும், அந்த பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்பது மட்டுமே தான் ஆசை. அப்படி ஒரு ராஜானா அது யாரு? அம்பரீஷ சக்கரவர்த்தி. இந்த நிஷ்காமிய பக்திக்கு பெயர் போனவர். அவருக்கு பெண்ணாசை கிடையாது, பொன்னாசை கிடையாது, மண்ணாசை கிடையாது, அப்படி எதுவுமே இல்லாது எப்பொழுதும் தவம் செய்ய போயிடுவாராம். சப்த துவீபங்களுக்கும் அநேக சக்கரவர்த்தி. சப்த துவீபங்கள், ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல 7 துவீபங்களுக்கும் அநேக சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடியவர் அம்பரீஷன். அப்படிப்பட்ட அம்பரீஷன் அவர் சுத்தி இருக்கிற அத்தனை வஸ்துக்களையுமே ஒரு ஸ்வப்ன வஸ்துவாகத்தான் பார்க்கிறாராம். இதெல்லாம் எந்த நேரத்துல வேணாலும் மாயமா மறைந்து விடும். எது நம்ம எல்லாருக்கும் நிரந்தரம் என்று பார்த்தால் இறைவனுடைய பாதார விந்தம் என்பதே நிரந்தரம் என்று அந்த பெருமாளிடத்தில் பக்தி செய்கின்றார். எப்பொழுதும் தவம் பண்ண போயிடுவாராம். அந்த மாதிரி கடுமையான தபஸ் செய்த பொழுது அந்த தவத்தில் ரொம்ப சந்தோஷப்பட்ட பெருமாள் பிரத்யக்ஷமாய் இவர் கண் முன்னாடி தோன்றி தஸ்மாதாத் ஹரிச்சக்கரம் பிரத்யநீக பயாவரம் என்று அவருக்கு சுதர்சன சக்கராயுதத்தை கொடுக்கிறாராம்.
அம்பரீஷன் அதுக்கு முன்னாடி கேட்கிறார், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கிறார். அவர் சொல்றார், நான் வரமெல்லாம் கேட்க வரலையேன்னு விட்டாராம். நம்மெல்லாம் தபஸ் பண்ண போறதுக்கு முன்னாடியே பெரிய லிஸ்ட் தான் எடுத்துட்டு போவோம் இல்லையா? பெருமாள் ஒருவேளை வந்துட்டா நம்ம என்ன கேட்கணும் அப்படிங்கறத அந்த நேரத்துல மறந்துட்டா கஷ்டம்னு எழுதி வச்சுட்டு நம்ம போவோம். கோவிலுக்கு கூட சமயத்துல எழுதி வச்சுட்டு இதெல்லாம் நடக்கணும்னு போய் இறைவனிடத்துல பிரார்த்திக்கிறோம். ஒரு 10 ரூபாய் தேங்காயை நம்ம உடைச்சுட்டு 10,000 பிரார்த்தனைகளை சொல்லிட்டு வரக்கூடிய நம்முடைய பக்திக்கும் அம்பரீஷனுடைய பக்திக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. அப்படி நிஷ்காமியனாக இருந்த அம்பரீஷன் இறைவன் வந்து கேட்ட போதிலும் கூட எனக்கு எதுவுமே வேண்டான்னு விட்டார். இறைவன் சொல்றார், உன்னை வெறும் கையோட அனுப்புறதுக்கு எனக்கு மனசு வரல, அதனால என் சுதர்சன சக்கராயுதத்தை உனக்கு கொடுக்கறேன்னார். அம்பரீஷன் பார்த்தார், நன்றாக இருக்குமா? அத்தனை பேரும் பெருமாள்னு நினைச்சாலே சங்க சக்கரதாரின்னு தான் முதல்ல நினைவு வரும். சக்கராயுதத்தை என் கையில கொடுத்துட்டு நீங்க வெறும் கையோட இருந்தா நன்னா இருக்காது, அது உங்கள்கிட்டயே இருக்கட்டுமேன்னார். இல்ல உன்னிடத்துல அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு கஷ்டம் வந்தா தன்னால அந்த சக்கராயுதத்தை நீங்க அனுப்ப மாட்டேளா என்ன, அது உங்கள்கிட்டயே இருக்கும் சுவாமி, நான் பையெல்லாம் எதுவும் எடுத்துட்டு வரலன்னு சொல்லிட்டு அம்பரீஷன் திருப்பி வந்தாராம். கொடுத்த சக்கராயுதத்தை கூட பெருமாளிடத்திலேயே விட்டுட்டு வந்தவர் நிஷ்காமிய பக்தன் அம்பரீஷன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அந்த அம்பரீஷனானவர் ஒரு சமயம் ஏகாதசி, எப்பொழுதுமே ஏகாதசி விரதம், அவருடைய பெயரே எதற்குன்னு பார்த்தா ஏகாதசி விரதம் அவர் எப்படி இருந்தாருங்கிறதுனால தான் அம்பரீஷ சரித்திரமே அவ்வளவு ஸ்லாகிச்சு சொல்லப்படுகின்றது. அந்த ஏகாதசி முடிஞ்சு துவாதசி பாரணங்கிறது ரொம்ப முக்கியமானது. கார்த்தால அந்த 8:15 இருந்து 9:15 அந்த துவாதசி பாரணையானதை பூர்த்தி பண்ணினாதான் முத நாள் ஏகாதசி இருந்ததற்கான பலன் முழுக்க நமக்கு கிடைக்கின்றது. அப்போ துவாதசி பாரண பண்ணனும். அன்றைய தினம் வழக்கம் போல துர்வாச முனிவர் அங்க வந்தாராம். துர்வாச முனிவர் வருகின்றார், நானும் உங்களோட சேர்ந்துக்கிறேன்னார். ஸ்நானம் செய்ய கிளம்பினாராம் துர்வாசர். ஸ்நானம் செய்யறார் செய்யறார், அப்படி உள்ள இருந்தபடி ஒரு ஜப தபத்துல இருந்துட்டு இருக்கார். அதனால என்ன ஆறுது, அவருக்கு காலம் போறதே தெரியல. இங்க துவாதசி சரியா அந்த டைம்குள்ள பாரணை பண்ணி ஆகணும் இல்லையா? 7:45 போறது, 7:50 போறது, துர்வாசர் வரலையே, என்ன பண்றது, காலம் போயிடுமே அப்படிங்கிறச்ச கூட இருந்த சிலர் சொல்றா, ஒரு வா தீர்த்தம் சாப்பிடுங்கோ என்று சொல்கின்றார். சரின்னு ஒரு வா தீர்த்தத்தை சாப்பிட்டார். இந்த தீர்த்தம்ங்கிறத சாப்பிட்டுட்டா அது துவாதசி பாரணை பண்ணதுக்கும் கணக்காயிடுறது. அதே சமயம் சாப்பிட்டது அப்படிங்கிறதுல கணக்காகாது இல்லையா? ஏன்னா எதுவும் சாலிட் அப்படின்னு சொல்ற மாதிரி எதுவும் சாப்பிடல, அதனால அது சாப்பிடுறதுலயும் கணக்காகாது அப்படின்ட்டு ரெண்டுத்துக்கும் இடையான ஒரு மார்க்கத்தை எடுத்தபடி அவர் தீர்த்தத்தை பருகினார். பருகி முடிச்சாரோ இல்லையோ துர்வாசர் வந்தார். நான் வந்திருக்கேன், என்னை விட்டுட்டு நீங்க பாரணை பண்ணிட்டேள் அப்படின்ட்டு ரொம்ப கோவப்பட்ட துர்வாச முனிவர் அம்பரீஷனுக்கு சாபம் கொடுத்தாராம். அம்பரீஷனை எந்த சாபமும் எதுவும் பண்ணாது. அம்பரீஷனுக்கு துர்வாசர் சாபம் கொடுத்தாரோ இல்லையோ, திரும்பி பார்த்தா கிரு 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 கிருன்னு சக்கராயுதம் கிளம்பி வந்துட்டு இருக்கு.
சக்கராயுதம் துர்வாசரை துரத்துறதான், துரத்து துரத்து துரத்துன்னு துரத்துறது. துர்வாசர் இங்க ஓடுறார் அங்க ஓடுறார், பெருமாள்கிட்டயே வந்தாராம் சக்கராயுதத்தை நிறுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டா பெருமாள் சக்கராயுதம் என்னோட ப்ராப்பர்ட்டி இல்லைன்னு விட்டார். நான் அது அம்பரீஷனுக்கு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால நான் சொல்லுவதை சக்கராயுதம் கேட்பது இல்லை, அம்பரீஷன் சொல்றதை தான் கேட்கும், நீர் சென்று அம்பரீஷன் காலில் விழும் என்றார். துர்வாச முனிவர் விறுவிறுவிறுன்னு ஓடி வந்து அம்பரீஷன் காலில் விழறதுக்குள்ள குறிப்பறிந்த அம்பரீஷன் துர்வாசருடைய காலில் விழுந்து கவலை வேண்டாம் மகரிஷே என்று சொல்லி அந்த சக்கராயுதத்தை நிறுத்தினாராம். அப்படி சக்கராயுதம் அதனால தான் இன்னைக்கும் இந்த ஆடுதுறையில இருக்கக்கூடிய ஜெகத்ரக்ஷ பெருமாள் கையில பார்த்தா பிரயோகத்துல இருக்கும். கை இப்படி இருக்காது, அது லைட்டா அப்படி ட்விஸ்ட் ஆன மாதிரி பிரயோக சக்கரமாக இருக்கின்றது. ஏன்னா சக்கரம் விடுறச்ச கை இப்படி ஆகும் இல்லையோ, அந்த மாதிரி பிரயோக சக்கரம் இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் ஆடுதுறையில இருக்கு. அப்படி அம்பரீஷனுக்கு அனுகிரகம் பண்ணின அந்த பெருமாள் தான் இங்க இருக்கின்றார். அதே போல கூடலூர் அப்படின்ட்டு ஏன் திருநாமம் அப்படின்னா, அத்தனை தேவர்கள் இங்கு கூடி வந்து இந்த இறைவனை பிரார்த்தித்ததினால் கூடலூர் அப்படின்ட்டு ஒரு திருநாமம். அது மாதிரி எண்ணற்ற சரித்திரங்களும் பெருமைகளும் கொண்டது. பிருகு மகரிஷி, பிருகு ஒரு சமயம் என்ன பண்ணினார், பெருமாளுடைய வக்ஷஸ்தலத்துல உதச்சுடுறாரு இல்லையா, அது மகாலட்சுமியை ரொம்ப வேதனைப்படுத்தித்து. அதனால தன்னுடைய தவறை உணர்ந்த பிருகு மகரிஷி பெருமாள் எவ்வளவு ஒரு பொறுமசாலி, எவ்வளவு காருண்யம் கொண்டவர் என்று உணர்ந்தவர் இந்த இடத்தில் வந்து தவம் செய்கின்றாராம். மகாலட்சுமி தனக்கு பெண்ணாக பிறக்க வேண்டும் என்று தவம் செய்கின்றாராம். அந்த தவம் பலித்தது இந்த திருத்தலத்துல தான். இங்க இருக்கக்கூடிய ஜெகத்ரட்சக பெருமாள் தான் அவருக்கு அந்த அனுகிரகத்தையும் செய்தார் என்று சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி பல பெருமைகள் இந்த திருத்தலத்துக்கு சொல்லிட்டு போகலாம். காவிரிக்கு மீண்டும் ஒரு புத்துயிர் என்று சொல்வது போல மீண்டும் அந்த பொலிவானது இங்கதான் கிடைக்கிறது. வழக்கமா நம்ம பாவங்கள் எல்லாத்தையும் சென்று நதிகள்ல கொட்டுறோம் இல்லையா? நம்ம ஏன் நதி தீரத்துக்கெல்லாம் போறோம்? அங்க போய் ஸ்நானம் பண்ணினா நம்ம பாவம் எல்லாம் அந்த நதியில கரைஞ்சிடும் அப்படின்ட்டு நம்ம பாவ சுமைகளை அங்க போய் இறக்குறோம். அப்போ அத்தனை பேருடைய பாவ மூட்டைகளையும் அந்த நதி தேவதைகள் சுமக்கின்றன. அந்த மாதிரி சமயத்துல காவிரி தாங்க முடியாத அளவுக்கு எல்லாருடைய பாவங்களையும் சுமந்தபடி இருக்க அவளுடைய தோற்றமே மாறிவிட்டதாம். அதனால பிரம்மாவிடத்துல போய் சொல்றானா, இப்படி இருக்கேனே அப்படிங்கும் பொழுது அத்தனை பேரும் காவிரியை பார்த்து கொஞ்சம் ஏளனமா கேலி கூட செய்கின்றார்களாம். அப்போ பிரம்மா சொல்றார், நீ இங்கு சென்று இங்க இருக்கக்கூடிய பெருமாளை பிரார்த்தனை பண்ணு, உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்ல, ஆடுதுறையில இருக்கக்கூடிய ஜெகத்ரக்ஷ பெருமாளை காவிரி தாயாரானவள் வந்து தவம் இருந்து பிரார்த்திக்க அவளுடைய தோற்றம் மீண்டும் பழையபடி மாறி பொலிவும் பன்மடங்கு கூடியது என்று காவிரிக்கு மீண்டும் பொலிவை தந்த மூலமாகவும் இங்க இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஒரு மேன்மை சொல்லப்படுகின்றது. சந்திரன் என்று சொல்லக்கூடியவர், அவருக்கு காய்ச்ச நோய் ஒரு சமயம் ஏற்படுறது. இந்த காய்ச்ச நோய் ஏற்பட்ட பொழுது இங்க இருக்கக்கூடிய பெருமாள் இங்க இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்துல வந்து ஸ்நானம் பண்ணினாராம். ஸ்நானம் பண்ணி அந்த தீர்த்தத்தின் பலனாக இந்த பெருமாள்கிட்ட பிரார்த்தனை செய்ய அவருடைய காச நோயும் நீண்ட நாட்களாக அவளுக்கு இருந்த அந்த சிரமமானது, அந்த காச நோயானதும் இந்த பெருமாளுடைய ஒரு அனுகிரகத்தினால தீர்க்கப்பட்டது. அதே மாதிரி இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஆஞ்சநேயரை பல ரீதியில நம்ம தரிசனம் பண்றது உண்டு இல்லையா? யோக ஆஞ்சநேயராக இருக்கக்கூடியவர் அந்த மாதிரி நிறைய பார்க்கலாம். அது மாதிரி சஞ்சீவி பருவத்தை தூக்கின்னு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அப்படின்னு பார்த்திருக்கோம். இந்த இடத்துல ஆஞ்சநேயருக்கு என்ன பெயர்னார், கூத்தாடும் ஆஞ்சநேயர்னு பெயராம். நர்தன ஆஞ்சநேயர் அழகா ஆடின்னு இருக்காராம். அவர் இப்படி விண்ணோங்கி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது திடீர்னு இந்த கோவில்ல பார்த்தா உற்சவங்கள் எல்லாம் ரொம்ப ஜே ஜேன்னு நடந்துட்டு இருந்ததாம். இந்த உற்சவத்தை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ஆனந்தமா இருந்தது. மேலேந்து இறங்கிட்டாராம். இங்க வந்து அத்தனை பேரும் இறைவனுடைய நாமத்தையும் ராம நாமத்தையும் சொல்லி சொல்லி பாட அந்த சந்தோஷத்துல மூழ்கி திளைத்த ஆஞ்சநேயர் அவரும் ராமநாமத்தை பாடிக்கொண்டே இங்க நர்த்தனமும் ஆடத் தொடங்கினாராம். இன்னி வரைக்கும் அங்கு நர்த்தனம் ஆடிக்கொண்டே இருக்கிற ஆஞ்சநேயர், நாமாவை சொல்லி பாடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கூத்தாடும் ஆஞ்சநேயராக இருப்பது ரொம்ப விசேஷமான ஒரு திருத்தலம் என்று இந்த திருக்கூடலூர்ல அதனாலையும் கூட சொல்லப்படுகின்றது. எல்லாவற்றையும் தாண்டி தென்னை மரத்துல ஒரு கிளி இருந்ததாம் இந்த ஊர்ல. அந்த கிளி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா, தினம் அதற்கு என்ன கிடைக்கிறதோ ஒரு நைவேத்தியம் போல எடுத்துட்டு வந்து இந்த பெருமாள் கோவில்கிட்ட சமர்ப்பணம் பண்ணி ஹரி ஹரி ஹரின்னு 3 முறை சொல்லிவிட்டு அந்த கிளி பறந்து போயிடுமா. நித்தியம் அந்த கிளியானது இதை செய்தபடியே வருகின்றது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் என்னாச்சு, ஒரு வேடனுடைய கண்ணுல இந்த கிளியானது தென்பட்டது. இந்த கிளிய அந்த வேடன் என்ன செய்யறான், வேட்டையாடினானாம். உயிர் போற தருவாயில் கூட இந்த பெருமாளிடத்துல வந்து தன் பெருமாளுடைய பெயரை சொல்லி ஹரி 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 என்று சொல்லியே தன்னுடைய பிராணனை விட்டதாம் அந்த கிளி. அந்த கிளியை சுத்தி ஒரு ஒளிவட்டம் இருந்ததாம். வேடனுக்கு பயம் வந்து ஓடியே போய் ஊர் ஜனங்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்தா. அப்படி பார்த்த போது ஹரி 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 என்று சொல்ல இந்த கிளியிலுடைய உடம்புல இருந்து அந்த ஜீவனானது கிளம்பி பெருமாள்கிட்ட ஐக்கியமானதை அத்தனை பேரும் பார்த்தார்கள். தன்னுடைய பூர்வத்துல இந்த கிளி ஒரு பெரிய ஞானியாக இருந்திருக்கு, பண்டிதராக இருந்திருக்கு. பண்டிதராக இருந்த இந்த கிளிக்கு அகங்காரம் நிறைய இருந்ததாம். அந்த மமதையில் இருந்து சாபம் ஏற்படுகின்றது. அதனால தான் நீ கிளியாக இருப்ப, ஹரிநாமத்தை ஆனா சொல்லுவ என்று சொல்லி அந்த கிளிக்கு ஒரு விமோசனம் இந்த பெருமாள் நிகழ்த்துகின்றார். சரி, இப்ப நம்ம இந்த பெருமாள் கோவில்ல போய் பார்க்கிறோமே, இந்த கோவிலை கட்டினது யாருன்னா, முதல் முதல்ல இந்த கோவிலை கட்டினது அம்பரீஷன் தான். ஆனா அதுக்கப்புறம் காவிரியில ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்றது.
அந்த வெள்ளப்பெருக்கினால எல்லாமே அழிக்கப்படுறது, அந்த வெள்ளத்தினால எல்லாம் அழிஞ்சு போறது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய அந்த உற்சவ மூர்த்திகள், அந்த பெருமாள் தாயாரும் ஒதுங்கி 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 ஒரு பக்கம் கரையில அப்படி போய் நின்றார்களாம். அந்த சமயத்துல அங்க மீனவர்கள் எல்லாம் உண்டு. மீன் பிடிக்க வரக்கூடிய சிலர் அந்த பெருமாளையும் தாயாரையும் பார்த்து, எல்லையில்லாத பேரழகராக இருக்கின்றார்களே, இவர்களை நம்மளோடு எடுத்து செல்லலாம் என்று அவர்கள் வசிக்கும் இடத்துக்கு எடுத்து சென்று அவர்களால முடிஞ்சது ஒரு சின்ன கூரை மாதிரி கட்டி ஒரு கோவில் மாதிரி அமைத்து அந்த பெருமாளுக்கு அவர்களுக்கு தெரிந்த விதத்துல என்னென்ன செய்யணுமோ அந்த உபச்சாரங்கள் எல்லாவற்றையும் செய்து வருகின்றார்கள். இந்த மழையெல்லாம் முடிஞ்சது, வெள்ளமெல்லாம் வடிஞ்சது. மதுரை, அதாவது பாண்டிய தேசத்துல உறங்கிக் கொண்டிருக்கா ஒரு மகாராணி. யாரு? ராணி மங்கம்மா அப்படின்ட்டு பெயர். அந்த அம்மாவினுடைய கனவுல பெருமாள் தோன்றினாராம். தோன்றி, யாம் காவிரி கரையில் ஒதுங்கி இருக்கின்றோம், மீண்டும் அந்த உற்சவ மூர்த்திகளை எடுத்து வந்து வைத்து ஒரு கோவில் கட்டி எல்லா ஏற்பாடையும் செய்வீர்களாக என்று சொல்ல கிருஷ்ணராஜு தளபதியாரையும் தன்னோடு அழைத்து ராணி மங்கம்மா அங்கேந்து வராளாம் இதை தேடிக்கொண்டு. அப்போ இந்த கரையில தான் இருக்கேன்னு பெருமாள் சொன்னாரே, வந்து பார்த்தா அங்க பெருமாள் இல்லை. ஆனா ராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனவ தலைவன் இவர்கள் வந்த விஷயத்தை தெரிஞ்சு கொண்டு, அந்த பெருமாள் எங்களிடத்துல தான் இருக்கா, நாங்க எங்க இருக்கோமோ அந்த இடத்துலதான் அந்த பெருமாள் இருக்கார் என்று மீண்டும் அந்த பெருமாளை இவர்களிடத்துல ஒப்படைச்சாராம். அந்த பெருமாளை இவர்கள் மீண்டும் பிரதிஷ்டை பண்ணி ஆச்சரியமான ஒரு கோவிலையும் கட்டி இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அது ராணி மங்கம்மா அவர்கள் கட்டிய கோவில். அம்பரீஷன் அவருக்குன்னு ஒரு பெரிய ரதம் உண்டா. கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ரதம் இருந்திருக்கின்றது. இந்த கோவில்லையே அவ்வளவு அழகாக இருந்திருக்கின்றது. 60 வருஷம் முன்னாடி வரைக்கும் அந்த ரதத்தை நிறைய பேர் தரிசனமும் செய்திருக்கின்றார்கள். இந்த மாதிரி அநேகமான பல விதமான ஒரு விசேஷங்கள் கொண்டதுதான் திருக்கூடலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். இந்த கூடலூருடைய பெருமையை பற்றி பாடும் பொழுது, பிள்ளை உருவாய் தயிருண்டு, பிள்ளை உருவாய் தயிருண்டு, அடியேன் உள்ளம் புகுந்த ஒருவரூர் போல், பிள்ளை உருவாய் தயிர் உண்டு, அடியேன் உள்ளம் புகுந்த ஒருவரூர் போல், கள்ள நாரை வயலுள் கயல் மீன் கொள்ளை கொள்ளும் கூடலூரே கூடலூரே கூடலூரே. ஆ என்று பாசுரத்தில் அற்புதமாக ஆழ்வார் பாடி அருளுகின்றார். அப்படிப்பட்ட கூடலூர்ல இருக்கக்கூடிய ஜெகத்ரட்சக பெருமாளை நாம் பிரார்த்தித்து அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தின் வைபவத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா. நன்றி, வணக்கம்.